மறக்கப்பட்டவேர்கள். ஒரு கிராமத்தின் ஓரத்தில் மழை பெய்தாலும் வெயில் சுட்டாலும் சாய்ந்து விடும் அளவுக்கு பழுதடைந்த ஒரு சிறிய வீடு. அந்த வீட்டில் வாழ்ந்தவர்கள் ராமசாமியும் மல்லிகாவும். ராமசாமி ஊருக்குள் யாராவது கூலி வேலை கிடைத்தால் செய்வார். சில நாட்கள் செங்கல் சுமப்பார், சில நாட்கள் வயலில் வேலை செய்வார். மல்லிகா வீடு வீடாகச் சென்று பாத்திரம் கழுவுவாள், சில நேரம் பசு மேய்ப்பாள். அவர்கள் வாழ்க்கையில் ஒரே கனவுதான், எங்க பிள்ளைகள் எங்களைப் போல கஷ்டப்படக்கூடாது. பிள்ளைகளுக்காக வாழ்ந்த வாழ்க்கை. அவர்களுக்கு இரண்டு பிள்ளைகள். மூத்தவன் குமார், இளையவள் மீனா. பள்ளி திறக்கும் நாட்களில் பிள்ளைகளுக்கு புத்தகம் வாங்க பணம் இல்லாத போது மல்லிகா தன் திருமணச் சங்கிலியை அடகு வைத்தாள். ராமசாமி காய்ச்சலுடன் இருந்தாலும் வேலைக்கு போனான். அப்பா, நீங்க ஓய்வு எடுங்க என்று குமார் சொன்னான். நான் ஓய்வு எடுத்தா நீ படிப்பை நிறுத்த வேண்டி வரும் என்று சிரித்தபடியே சொல்லி மழுப்பிடுவார் ராமசாமி. அந்த சிரிப்பின் பின்னால் இருந்த வலி பிள்ளைகளுக்கு புரியவில்லை. வறுமையின் வலி. சில நாட்கள் வீட்டில் சாப்பாடு இல்லாமல் மல்லிகா நான் வெளியே சாப்பிட்டேன் என்று போய் சொல்வாள். ராமசாமி வேலை இடத்துல சாப்பாடு கொடுத்தாங்க என்று போய் சொல்வான். ஆனால் உண்மையில் அவர்கள் இருவரும் பட்டினியாய் இருந்தார்கள். அந்த இரவுகளில் மல்லிகா பிள்ளைகள் தூங்கிய பிறகு மெல்ல அழுவாள். நம்ம கஷ்டம் பிள்ளைகளோட வாழ்க்கையா மாறக்கூடாது என்று சொல்லிக் கொள்வாள். காலம் மாறியது. ஆண்டுகள் சென்றன. குமார் நல்ல மதிப்பெண்களுடன் கல்லூரி சென்றான். மீனாவும் படிப்பில் சிறந்தவள் ஆனாள். ராமசாமி கடன் மேல் கடன் வாங்கி பிள்ளைகளை நகரத்துக்கு அனுப்பினார். நீங்க கவலைப்படாதீங்க, நாங்க பெரியவங்க ஆகி உங்களை பார்த்துக்குவோம் என்று பிள்ளைகள் சொன்னார்கள். அந்த வார்த்தைகளே ராமசாமிக்கும் மல்லிகாவுக்கும் வாழும் சக்தியாக இருந்தது. பல ஆண்டுகள் கழித்து குமார் ஒரு பெரிய நிறுவனத்தில் உயர்ந்த பதவி, மீனா நல்ல சம்பளம் வாங்கும் வேலை, நகர வாழ்க்கை, ஏசி அறைகள், விலை உயர்ந்த உடைகள். அந்த வாழ்க்கையில் பழைய கிராம வீடு மெதுவாக நினைவுகளில் இருந்து மறைந்தது. ராமசாமி போன் செய்தால், அப்பா இப்போ மீட்டிங்ல இருக்கேன். மல்லிகா அழைத்தால், அம்மா பின்னாடி பேசுறேன். ஆனால் அந்த பின்னாடி என்றுமே வரவில்லை. தனிமையின் கசப்பு. ராமசாமி உடல் நலமில்லாமல் படுத்திருந்தார். மல்லிகா பிள்ளைகளுக்கு சொல்லலாமா என்று கேட்டாள். வேண்டாம், அவங்களுக்கு வேலை இருக்கு என்று ராமசாமி சொன்னார். ஒரு நாள் ராமசாமி வேலைக்கு போகும் வழியில் விழுந்தார். அந்த செய்தி அயலவர்களால் பிள்ளைகளுக்கு சென்றது. தாமதமான உணர்வு.
குமார், மீனா அவசர அவசரமாக கிராமத்துக்கு வந்தார்கள். வீட்டுக்குள் நுழைந்தபோது பழைய சுவரில் ஒட்டியிருந்த ஒரு காகிதம் கண்ணில் பட்டது. அது அவர்களுக்காக ராமசாமி எழுதி வைத்திருந்த ஒரு வரி. நீங்கள் நல்ல வாழ்க்கை வாழ்ந்தால் போதும், எங்களை நினைத்தாலே போதும். அந்த வரிகள் இருவரின் நெஞ்சையும் கிழித்தது. மல்லிகா மூலையில் உட்கார்ந்து இருந்தாள். கண்களில் கண்ணீர் இல்லை. ஏனெனில் அழக்கூட சக்தி இல்லை. முடிவு ஒரு பாடம். ராமசாமி பேருக்கு உயிருடன் இருந்தார். கோமா நிலையில் அவரது உடல் மட்டும் அல்ல, மனமும் காயப்பட்டிருந்தது. அந்த நாள் முதல் குமார், மீனா தங்கள் வாழ்க்கையை மாற்றிக்கொண்டார்கள். தாய் தந்தையிடம் இருவரும் மன்னிப்பு கேட்டார்கள். இனி பெற்றோரை கடைசி வரை தம்முடன் வைத்து கவனிப்பதாக உறுதி அளித்தார்கள். ஆனால் பெற்றோரின் இழந்த காலத்தை மீண்டும் கொண்டு வர முடியவில்லை. கதையின் கருத்து: பெற்றோர் நம் வாழ்க்கையை கட்டி எழுப்புகிறார்கள். நாம் உயரத்தில் நிற்கும் போது அவர்களை மறந்தால் அந்த உயரம் அர்த்தமற்றது.
வேரே வேரே வாழும் வேரே வாழ்க்கை தரும் உயிரே. வானே வானே நீங்காத வானே வாழும் வரை துணையே. மண் குடிசை வாசலிலே மழை சொட்டும் சத்தத்திலே மனமுடையும் இரவினிலே மௌனம் பேசும் பசியிலே உணவு இல்லா இரவுகளில் உறக்கம் இல்லா கனவுகளில் உயிர் சுரந்திடும் உழைப்பினிலே உயர விதைத்திடும் வேர்களே. வேரே வேரே வாழும் வேரே வாழ்க்கை தரும் உயிரே. வானே வானே நீங்காத வானே வாழும் வரை துணையே.
நம்பிக்கை விதைத்த நாட்களும் நாளைய நாளை காட்டியதே. நகரம் அழைத்த கனவுகளில் நிழலாய் நின்ற உறவுகளே, ஏசி காற்றில் வாழ்க்கை தான் பேசும் போ அமைதியாய் பாசத்தை கொன்ற வினாடிகள் மறந்ததுவே மண் வாசமடா. வேரே… வேரே… வாழும் வேரே வாழ்க்கை தரும் உயிரே வானே… வானே… நீங்காத வானே வாழும் வரை துணையே. உயரம் மீறி இரமிற்கையிலே உறவுகள் கீழே போனதா? உலகம் முழுதும் கிடைத்தாலும் நம்மை வளர்த்தவர் போல் வருமா? சுவரில் எழுதிய வார்த்தைகள் சுரக்கும் கண்ணீராய் மாறுதே. நீ நல்லா இருந்தா போதும் என்ற பாசம்தான் சுடுதே. வேரே… வேரே… வாழும் வேரே வாழ்க்கை தரும் உயிரே வானே… வானே… நீங்காத வானே வாழும் வரை துணையே. கையை பிடித்து அழும்போது போல நீரவர் போலவே கண்ணீர் சொல்லும் உண்மையும் கடவுள் கூட கேட்குமே. வாழ்க்கை முழுதும் கடித்த வேர்களை மமந்த தவறிதுவோ? உயரமல்ல உறவுதான் உயிர் என்ற உண்மை புரிந்ததே. வேரே… வேரே… வாழ்வோம் வேரே, வாழ்க்கை தரும் உயிரே. வானே… வானே… நீங்காத வானே, வாழும் வரை துணையே.